10 மணிக்கு என்னடா படம் போடுறாங்க?
வாங்க, எப்போதுமே உனக்கு சந்தேகமான பார்வை, சந்தேகமான பேச்சு தான் உனக்கு. இன்னுமா ஒண்ணு மாறல நீ. அண்ணி வீட்டு ஹோம்ஒர்க்லாம் முடியுது 10 மணி ஆகும். வீட்டு ஹோம்ஒர்க்லாம் முடிச்சு படிச்சுட்டு 10 மணிக்கு மேல வருத்தப்படாத வாலிபர் சங்கம் தமிழ் படத்தை சொன்னேன்.
அடாமாண்டி, அயல்நாட்டுல இந்த மாதிரிலாமா யோசனை பண்ணுவீங்க?
ஐயா என்ன
ஆன்லைன் கிளாஸ் முடிச்சுட்டு டைம் இல்லாதனா 10 மணிக்கு படம் பாத்தீங்களா?
பார்ப்பேன்.
நான் என்னவோ எழுத நினைச்சிட்டுப்பா, அதுக்குள்ளே ஒரு என்ன சிரிச்சியே அப்படி மனசு கழிச்சிட்டாரு என்ன.
ஆ சரி சரி சரி.
சரி, தப்பா நினைச்சுக்காதீங்க மைத்துனரே, இந்த அண்ணி ஆசையா ஒண்ணு கேட்பேன், செய்வீங்களா?
ஆ நானு சொல்லுங்க, செய்கிறேன்.
செய்வீங்க நிச்சயமா?
செய்யணும்.
இங்க பாருங்களேன், படம் பார்த்தேன்னு சொன்னீங்களே, அந்த படத்துல வரக்கூடிய பாட்டுலாம் அழகா இருக்குதுன்னு சொன்னீங்க.
ஆ ரொம்ப ரொம்ப
இந்த அண்ணிக்காக ஒரு பாட்டு ஒண்ணு பாடுங்களா?
பாட்டா? போங்க அண்ணி, நான் உங்களை கதை கேட்டா நீ என்ன பாட்டு கேக்குறீங்க. சரி சரி, நீ ரொம்ப ஆசைப்பட்டு கேக்குறீங்க. நான் பாட்டு பாடியே தூங்கிடுவேனா? காலையில ஒரு 7 மணிக்கு எழுப்புறீங்களா?
No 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 no, 7 ஒரு கிளார்க் ஒன்னு எழுப்பிட்டேன்னு வச்சுக்க, உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும்.
ஏன்? அதனால
ஒரு 10 ஒரு கிளார்க் எழுப்புறப்பா.
10 மணிக்கா? அண்ணி பொய்து விடிஞ்சா என்ன ஒரு நாடகம் தெரியுமா?
என்ன ஒரு
ஆவணியாபுரம் கோயில் பக்கத்துல நரியம்பாடி, அந்த ஒத்தான் நாளைக்கு நாடகம்.
அப்படியா? ம்,
காலையில சீக்கிரம் எழுப்புங்க, காலையில சீக்கிரம் போயிடலாம். சரியா?
சரிப்பா
நான் பாட்டு பாடி தூங்கிறேன். நான் யாருக்காக பாட்டு பாட மாட்டேன். நீ ஆசைப்பட்டு கேட்கறீங்கன்னு பாடுறேன். சரியா?
சரிப்பா,
அண்ணி பாட்டமா?
பாடுப்பா.
அண்ணி ஓதா என்ன நீ ஏன் பயப்படுறீங்க? அண்ணி என்ன வேண்டி
அந்த எருமை மாடு பூச்சி கட்டணும்னா தெரியலையே.
எருமாடா? நான் தான் பாட்டு பாடினேன்.
நீங்களா?
எருமாடு கத்த மாதிரி இருக்குதா?
இல்ல, நீங்க எவ்வளவு அழகா பாடுவீங்க எனக்கு தெரியும்.
அப்ப நான் பாட மாட்டேன், நான் பாட மாட்டேன்.
இல்லப்பா, அந்த மாடை பூச்சி கட்டாம வந்துட்டுக்கிறேன்ப்பா.
ஆ சரி அண்ணி பாட்டமா?
எப்படின்னா ஒன்று பாட்டை விடு.
சரி சரி சரி, இத பாருங்க, என் குழந்தை பாட்டு பாட போறாரு, யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அவருடைய குரல் அவ்வளோ அருமையா இருக்கும், கேளுங்க எல்லாம்.
அண்ணி ஓதா ஓதா கலர் ரிப்பன் உனக்கு யார் அடியப்பன்? ஓதா கலர் ரிப்பன் உனக்கு யார் அடியப்பன்? நீ சொல்லடி அவனுக்கு நான் சலாம் போடணும். ரோஜா கலர் பொம்மி உனக்கு யார் அடி மம்மி? ரோஜா கலரு பொம்மி உனக்கு யாரடி மம்மி, நீ சொல்லடி அவனுக்கு நான்.
ஏம்மா ரெண்டு நிலையிலே முடிச்சுட்டேன், அது வரைக்கும் சந்தோஷம். காதுல ரத்தம் கத்து வரான் போயிடுச்சு. என்னம்மா இவன் பாட்டு நல்லா பாடுவான்னு நினைச்சு பாட சொன்னாக்கா என்ன சாவ வச்சுட்டு இருப்பான் போலுக்கு தெரியும் பாட்டு பாடிய. பரவாயில்ல பரவாயில்ல, பாட்டு எப்படி போனா நம்மளுக்கு என்ன இருக்குது, ஆளு நல்லா இருக்கிறானா. சின்ன வயசுல பார்த்தது, வெளிநாட்டுக்கு போய் மட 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 மடம்னு வளர்ந்துட்டு இருக்கிறாரு அம்மா. பார்க்கும்போது எனக்கே ஒரு ஆசையாகுது. அந்த கிழவனை கட்டிக்கு நான் என்னத்த சுகத்தை கண்டேன், ஒரு சுகத்தையும் காணலே. இனி மேற்கொண்டு என் மைத்தனை வச்சுதான் நான் காலத்தையே ஓட்டணும். சரி சரி, ஒரு முத்தம் தான் கொடுத்து பார்க்கலாமே. முத்தம் முத்தம் எழுந்துக்குது, அடிச்சிருவானா? அடிச்சா வாங்கிக்க வேண்டியதா. எங்க போறேன் எங்க வர போறான், கொடுத்தா பார்க்கலாம்.
அண்ணி அண்ணி என்ன வேலை செய்றீங்க?
100 நாள் ஏறி வேலை.
வாய முடுங்க. அண்ணி எனக்கு முத்த விடுறீங்களே, அண்ணன் பார்த்தாலும் என்ன நினைப்பாரு? எது முத்த விடுறது? ஏன் கொடுத்தீங்க?
ஏன் நான் கொடுக்க கூடாது?
ஏன் கொடுத்த?
நான்
எனக்கு ஏன் கொடுத்த? அவ்வளவுதான் உனக்கு.